Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு 2 முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான ராசி பலன்கள் கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே.
செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திலும், ராகு 9ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கைகூடும் நண்பர்களே. அதில் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஆர்வம் ரொம்ப உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அந்த மாதிரியான வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஆர்வம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க கண்டிப்பாக காத்திருக்காங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஆகும், நிறைய ஆகும். ஆனாலும் சந்தோஷமா நீங்க செலவு பண்ணுவீங்க. புதுசாக சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு திடீர்னு சில ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் சந்தோஷமாக உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக நீங்க காலையிலிருந்து இரவு வரை பணிபுரியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் கலகலப்பாக இருப்பீங்க. உங்களை சுற்றியுள்ளவர்களையும் நீங்கள் கலகலப்பான உங்களது நகைச்சுவையான பேச்சின் மூலமாக சிரிக்க வைப்பீங்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் நல்ல ஒரு உற்சாகம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய சில பணிகளை இப்பொழுது நீங்கள் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது காணப்படுது நண்பர்களே. அப்படி நீங்கள் தொடர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி, கண்டிப்பாக உங்களுக்கு மூலமாக உங்களது நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்குமே உங்களது நகைச்சுவை உணர்வுகள் மூலமாக மகிழ்ச்சி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் அந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றிகளை பெறும். வாகனம் வாங்க முயற்சியும் வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்ட்டு நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய முயற்சிகளும் இப்பொழுது கண்டிப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எங்கு போனாலும் உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வகையில் வெவ்வேறு கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே புகழ் கூடும் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான பணிகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆடம்பரமான பொருட்கள் மீது இன்றைய தினம் அதிகமான ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பதற்றத்தை தணிக்காத உதவிகரமாகும் நண்பர்களே. எதிர்பார்த்த வெற்றியை கண்டிப்பாக இன்றைய தினம் பெறுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக பதற்றமில்லாமல் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் புதுசாக நிறைய ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள் மனசுல வந்து ஓடிட்டே இருக்கும். தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு கண்டிப்பாக செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அப்படி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் என யார்ட்டையும் நீங்கள் வச்சுக்க கூடாதுங்க. இன்றைய தினம் அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பயன்களை தருங்கிறதுனால விவாதங்கள் இன்றைய தினம் வேண்டாம். இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க. கூடுதல் சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த கனவு நாயகியை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது உள்ளம் பூரிப்படையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் ரொமான்ஸ் நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது இதய துடிப்பு அதிகரிக்கும். அந்த அளவுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்கள் வந்து ஆனந்தத்தினால கண்டிப்பாக பிரகாசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மூஞ்சி அப்படியே பிரைட் ஆயிடும். அந்த அளவுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களுடைய பர்சனாலிட்டி இன்னைக்கு கண்டிப்பாக மற்றவர்களை எளிதில் ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருங்கிறதுனால இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களை ஏதாவது முதலீடு திட்டங்கள் வந்து ஈர்த்தது அப்படின்னா அதை பத்தி நீங்க ஆழமா தெரிஞ்சுக்கிட்டு அதில் முதலீடு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லையா நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை மிக மிக அழகாக மாறுங்க.
அவர்களே அறியாமல், உங்களது வாழ்க்கை துணைக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையை அமைத்து தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்வும் மிக மிக சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மந்தமான ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாகவே எடுத்து போட்டு உங்க வீட்டு வேலைகளை செய்யலாம். அதன் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் இன்னும் சுறுசுறுப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக உங்க சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் அதனால கண்டிப்பாக பலன் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ஒரு சேனலோட இணைந்திருங்கள். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க. விவேகமா செயல்பட வேண்டியது அவசியம். அது உங்க நெருக்கமான நண்பர்கள்கிட்ட நீங்க இன்னைக்கு கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சு நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் மன திருப்தி, அந்த தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அந்த நபர்களுக்கும் மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா கூட்டு வியாபாரம் மிக மிக சிறப்பாக அமையுங்க. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு வியாபாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத பண வரவுகள் சிலருக்கு இன்றைய தினம் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.